இன்னைக்கு ரொம்ப நல்ல நாள், எல்லாருக்கும் தெரியும். கூடாரவல்லி, கூடாதவர்களை கூட கூட வைக்கக்கூடிய அற்புதமான நல்ல நாளிலே இந்த மேடை எனக்கு கூடியிருக்கிறது. அதற்கு நான் இறைவனுக்கு முதலிலே நன்றி சொல்லுகின்றேன். இருபத்தி ஆறு நாள் ஆண்டாள் பாவை நோன்ப சொன்னவ இன்னைக்கு தான் அந்த நோன்புக்கு அப்புறமா இந்த விரதத்தை எப்படி விடணும்னு சொன்ன அற்புதமான நல்ல நாள். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உந்தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெரும் சன்மானம். சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம். இதுவரைக்கும் நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம்னு சொன்னவ இன்னைக்கு தான் எல்லா அலங்காரமும் செஞ்சுக்குவோம், தோடு போட்டுக்குவோம், பாடகம் அணிஞ்சுக்குவோம், தோள்வலை சூடிக்கொள்ளுவோம் என்றெல்லாம் இந்த நோன்பினுடைய வெற்றி நடந்த நாள் இந்த நாள் என்பதனால் இந்த இருபத்தி ஏழு மார்கழிக்கு கூடாரவல்லி என்று பெயர். அதுல முதல் பதம் பாருங்க, கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா என்று. கூடாதவர்களை கூட, கூடாதவர்கள்னா யாரு? தன்னோடு வந்து இணக்கமா இல்லாதவர்களை கூட தன்பால் ஈர்க்கக்கூடிய சீர்மை மிகுந்த கோவிந்தா என்று சொல்லி இந்த பாசுரத்தை பாடுகின்றாள். இதுல எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு வரி, எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோ ரெம்பாவாய். நல்லா அண்டா நிறைய அக்கார அடிசலை செஞ்சு வச்சு நெய் மொதக்க மொதக்க அதை செஞ்சு பண்ணி அந்த நெய்யை எடுக்கிற போது இப்படி கையில் வழிஞ்சு வரணுமா, அப்படி சாப்பிடணுமா. நெய் வழிஞ்சிட்டா அக்கார அடிசல் ருசியா இருக்குமா? வசதியான அரிசி போட்டு சக்கரை பொங்கல் வெல்லம் போட்டால் அக்கார அடிசல் ருசிச்சிருமா? ருசிக்காது. எப்ப ருசிக்கும்? கூடியிருந்து குளிர்ந்தேலோர்னா பாருங்க, எடுத்த பிரசாதத்தை எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுத்துட்டு இறைவனுடைய அருள் நம்மை போலவே எல்லாருக்கும் கிடைக்க வேண்டும் என்று யார் நினைக்கிறார்களோ அவர்களுக்கு அந்த அக்கார அடிசில் ருசிக்கும், இறைவனுடைய அருள் கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான நல்ல நாளில் இன்றைக்கு பேசுவதற்கு எனக்கு இன்றைக்கு இறை அருள் அருள் பாலித்திருக்கிறது. அது எல்லாத்துக்கும் மேல இந்த சூழலை சொன்ன உடனே அதை ரொம்ப பெருந்தன்மையா ஒத்துக்கிட்டாங்க பாருங்க. ஐயாவுக்கு என்னுடைய ரொம்ப ரொம்ப மனமார்ந்த நன்றி. அவங்க பாதம் தொட்டு பணியணும் நான். ஏன்னா பேச்சாளர்கள் டக்குன்னு காரணம் சொல்ற ஆள் இல்லை, நம்ம தொடர்ந்து கரெக்டாக வந்துட்டே இருக்கிறோம். ஆனால் ஒரு இக்கட்டான நிலவையில ஒரே வார்த்தை தான் சொன்னேன். அவர் அடுத்த வார்த்தை எனக்கு புரியுது, நீங்கள் அங்கே பாருங்க, அப்புறம் பேசிக்கலாம். இந்த மறு வார்த்தை இன்றி சொல்லும் நிலைமையை புரிஞ்சுக்கிற அந்த பக்குவமும் பெருந்தன்மையும் அவர்களுக்கு இருப்பதனால தான் அவங்க தலைவர். அவர் தலைவர், அன்னவர்க்கே சரண் நாங்களே.
ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்குது, மகிழ்ச்சியாகவும் இருக்குது. சரி, இன்னைக்கு இன்னொன்று பெருமை, மகிழ்ச்சியான நாள் உங்களுக்கு தெரியும். நம்முடைய கிழக்கின் ஒளி என்று சொல்லப்பட்ட பாரத தேசத்தின் பெருமையான ஞானவான்களில் ஒருவர் சுவாமி விவேகானந்தருடைய பிறந்த தினம் இன்றைய தினம். தேசிய இளைஞர்கள் தினம். பெருமையான விஷயம் இல்லை? நம்ம நாட்டினுடைய பெருமையை இன்னைக்கு நாங்கெல்லாம், அவர் சொன்னார் நீங்கள் அங்கே போகிறாங்க இங்கே போகிறாங்க, நம்மெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. இந்த இத்தினூண்டு அணுவிலையும் அணு இத்தினூண்டு புள்ளி. அன்னைக்கெல்லாம் என்ன வாகன வசதி இருந்தது, பயணத்துக்கான விஷயம் என்ன இருந்தது? தமிழ்நாட்டிலேருந்து வட இந்தியா காசிக்கு போகிறவங்களே வீட்டில் சொல்லிக்கிட்டு கிளம்புவாங்க. அப்படின்னா அர்த்தம் உங்களுக்கு புரியும். திரும்பி வந்தால் தான் விஸ்வநாதர் புண்ணியம்தான். இங்கேருந்து வடக்க காசி வாரணாசி போகிறதுக்கே இவர் கப்பல்ல ஏறி பூமியோட அந்த பக்கம் இருக்கிற அமெரிக்காவுக்கு போய் அத்தனை பேரையும் அசரடிச்சு பேச்சுனால பாரதம் என்கின்ற ஒரு தேசம் இவ்வளவு பெரிய ஞான பூமி, ஆன்மீக பூமி என்று உலகத்தை திரும்பி பார்க்க வைத்த ஒப்பற்ற ஞானி சுவாமி விவேகானந்தர் அவதரித்த தினம் இன்றைக்கு என்றால், அந்த ஒரு சில நாளுக்குன்னு ஒரு வைப்ரேஷன் உண்டுமா. இப்போ தைப்பூசம்னு சொல்றோம் பாருங்க. தைப்பூசம் ஏன் அன்னைக்கு வெயில்ல எல்லாரும் பூ மிதிக்கிறது, காவடி எடுக்கிறதுன்னு பண்றோம் இல்லையா? தைப்பூச நன்னாளிலே வானத்திலே இருந்து சூரியனிலிருந்தும் நிலாவிலே இருந்தும் நல்ல கதிர்வீச்சுகள் அதிகமாக பூமிக்கு வருகிறது. அதனால அந்த நேரத்துல உடல்ல அந்த அந்த கதிர்வீச்சுகளை பெற்றுக்கொண்டால் அதனால நிறைய நன்மைகள் இருக்குன்னு இன்னைக்கு அறிவியல் உலகம் அதை பத்தி ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கு. நம்ம ஆன்மீக உலகம் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே தைப்பூசத்தன்றைக்கு நம்முடைய சித்தத்தை ஒருநிலைப்படுத்துவதற்காக மகா சித்தனாகிய முருகப்பெருமானை நினைத்து கொண்டு காவடி எடுத்தாலோ தீ மிதித்தாலோ எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும், உடல் நோய் எல்லாம் விட்டு போகும் என்கின்ற காரணத்தால் தான் தைப்பூசத்தன்றைக்கு பாத யாத்திரை, பழனி யாத்திரை, காவடி என்றெல்லாம் நமக்கு பெரியவர்கள் வகுத்து கொடுத்தார்கள் என்று சொன்னால் அந்த நாளுக்கு இருக்கக்கூடிய அதிர்வலை அப்படி. அதுபோல இன்னைக்கு இருக்கிற நாளும் எல்லோருடைய உள்ளமும் குளிர்ந்து இருக்கக்கூடிய கூடாரவல்லி தே நாளிலே இன்றைக்கு பேசுவதற்கான வாய்ப்பு அமைந்ததை நினைத்து இறையருளுக்கு என்னுடைய நன்றியை சொல்லுகின்றேன். எல்லாரும் அருமையாக கூடியிருக்கீங்க, இன்னும் வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. வழக்கமாக நான் சொல்கிற மாதிரியே தான் சொல்லிடுறேன். இது நம்ம எல்லாரும் இப்போ நான் இவ்வளோ நேரம் என்ன சொன்னேன், மகிழ்ச்சியான நாள்னு சொன்னேன்னா, அப்போ அந்த மகிழ்ச்சியான நாள்னு நீங்கள் ஒத்துக்கிட்டதுக்கு நீங்களும் மகிழ்ச்சியாக எல்லாரும் சிரிச்ச முகத்தோடு இருக்கணும்.
அதுக்கு தானே வந்திருக்கோம் நம்ம. எது சந்தோஷம்னு தெரியாம உலகத்துல யார் யாரோ எங்கெங்கேயோ ஓடுறாங்கங்க. இதுதான் சந்தோஷம்னு நினைச்ச அறியாமையில ஓடுகின்றார்கள். அந்த தவறான பழக்கத்துல இருக்கிற அறியாமையிலால போறாங்க பாருங்க, அதெல்லாம் உடலையும் மனதையும் குன்ற செய்யும், நம்மளை இறக்கி விட்டுரும். ஆனால் இந்த சத்சங்கம் இருக்கிறது பாருங்கள், அடியார் திருக்கூட்டத்தோடு உக்காந்து நம்ம ஆன்மீகத்தை சிந்திக்கிறோம் பார்த்தீங்களா, இந்த மகிழ்ச்சி நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நம்முடைய ஆரோக்கியத்தையும் ஆனந்தத்தையும் வளர்க்கக்கூடியது என்ற காரணத்தினால் இது இன்னும் இன்னும் பெருகக்கூடிய ஒரு நல்ல இடம். எங்கேயெல்லாம் நேர்மறை சிந்தனைகள் அதிகமாக பேசப்படுகின்றனவோ அங்கேயெல்லாம் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள். உங்களுக்கு தெரியும் இல்லையா, ஒரு மகாராஜா கூட எட்டு லக்ஷ்மிகள்ல ஒரு எல்லாரும் இருந்தாங்க. ஒரு நேரம் வந்தது, எட்டு லக்ஷ்மியும் உனக்கு நல்ல நேரம் முடிஞ்சது, நாங்கள் கிளம்ப போகிறோம்னாங்க. அப்படியாம்மான்னு கேட்டார். எட்டு பேரில் யாராவது ஒருத்தர் மட்டும் உன் கூட இருக்கலாம், யாருன்னு கேட்டபோது அவர் என்ன சொன்னார்? தனலட்சுமி, தானியலட்சுமி, சந்தானலட்சுமி எல்லாம் கேட்கல, தைரியலட்சுமி மட்டும் என் அரண்மனையில் வாசம் செய்தால் போதும், மற்ற எல்லா செல்வங்களையும் பெற்றுக்கொள்ளுவேன் என்றார். தைரியலட்சுமி உள்ள வந்து உக்காந்தா ஆட்டோமேட்டிக்கா எல்லா லட்சுமியும் சேர்ந்து உள்ள வந்துட்டான்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நமக்கெல்லாம் தெம்பையும் தைரியத்தையும் தரக்கூடிய ஒரு நல்ல இந்த சூழலில் இன்னைக்கு எதை பத்தி பேசுறோம் அப்படின்னா, சென்ற ஆண்டு கேட்டவர்களுக்கு நினைவு இருக்கும். எப்பவுமே கடவுள் நம்ம கிட்ட பாக்கிய சரியா வசூல் பண்ணுவாரு. அதுவும் அதுலேயும் போன ஆண்டு நான் பேசுனது ரெண்டு தலைப்பு, ரெண்டு நாட்கள் வர முடிஞ்சது அன்னைக்கு. ஒன்று ஐந்தும் ஐந்தும், மற்றொன்று அடுத்த நாள் எட்டும் எட்டும்னு பேசினேன். ஐந்தும் ஐந்தும்ங்கிறது பஞ்சாட்சர மந்திரத்தை நமசிவாயவை பற்றி நம்ம பேசணும், சித்தர்களை பற்றி சிந்திச்சோம். மறுநாள் எட்டும் எட்டும்னா அஷ்டாட்சர மந்திரம் ஓம் நமோ நாராயணாய அதை பற்றி சிந்திச்சோம். எட்டு பாகவதர்களை பற்றிய அந்த திருக்கதைகளை எல்லாம் சிந்திச்சோம். அப்பா அன்னைக்கு பேசுகிற போது மாசிலாமணி என்ன ஒரு வார்த்தை கேட்டாரு, அது என்ன அஞ்சும் அஞ்சுக்கு அப்புறம் அடுத்த நாள் எட்டும் எட்டும், அஞ்சு அஞ்சும் பேசினா அடுத்தது ஆறும் ஆறு தானே வரணும், உங்கள் ஊர் கேலண்டரில் மட்டும் அஞ்சாம் தேதிக்கு அப்புறம் எட்டாம் தேதி வருமோன்னு கேட்டார். நிஜமாக கேட்டார் என்னைய வேடிக்கையா. எனக்கு சுரீர்னு மண்டையில் பட்டுச்சு. அப்போ யோசிச்சேன், அப்பாவை பற்றி பேசணும், பிள்ளைய பற்றி பேசாமல் விட்டுட்டோமேன்னு ஒருத்தர் மூலமாக நம்மள்கிட்ட சொல்கிறாரு பாரு அப்படின்னு நினச்சிட்டு அன்னைக்கே சொன்னேன், அண்ணே அடுத்த வருஷம் ஆறும் ஆறும்னு பேசிடுறேன்னு அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த ஆறும் ஆறும் என்கின்ற தலைப்பில் தான் இன்னைக்கு நாம சிந்திக்க போகிறோம். சொல்லிடுறேன் நான்.
சரிம்மா, ஆறும் ஆறும்னு சொல்லியாச்சு. இந்த ஆறு என்கின்ற எண், அதுக்கு நிறைய விளக்கங்கள் இருக்கு. ஆறு அப்படின்னு சொன்னாலே நமக்கு உடனடியாக நினைவுக்கு வர்றது நம்பர், எண்ணுக்கு அடுத்ததாக தண்ணீர் ஓடக்கூடிய ஆறு தானே. இந்த தண்ணீர் ஓடுற ஆறு இருக்கே, அந்த ஆறு நம்மளை பாடாப்படுத்தினது போக நம்ம இப்போ அந்த ஆறையெல்லாம் பாடாப்படுத்திக்கிட்டு இருக்கோம், உண்டு இல்லைன்னு ஆக்குறோம். சரியா? எங்கே எடுக்கப்படாதோ அங்கே எடுத்துட்டு, எங்கே எடுக்க வேண்டுமோ அங்கே விட்டுட்டு, எல்லா பக்கமும் வெள்ளம் வருது. அதுவும் வெள்ளம் கரையுதுன்றாங்க, வேற வெள்ளத்தை வெள்ளம்ன்றாங்க. இந்த ஆறு பெரியவங்க சொல்லுவாங்க, நம்ம எங்க போய் தடுத்து நிறுத்தினாலும் தண்ணீருக்கு தன் தடம் தெரியும்பாங்க. இந்த ஆற்று நீரும் அப்படித்தான். இந்த ஆற்று நீருக்கென்ற ஒரு தனித்துவமான குணம் உண்டு. அதனால தான் நம்ம வீட்டில் பெரியவங்க சொல்லுவாங்க, நான் காவிரி ஆற்று தண்ணி குடித்தவன் தெரியுமா? நம்மெல்லாம் காவிரி ஆற்று தண்ணி, நான் புதுக்கோட்டை தான், இங்கேருந்து வர்ற தண்ணி தான் அங்கே. தெற்கு பக்கத்துலேருந்து வர்றவங்க, ஏலே நான் திருநெல்வேலி தாமிரபரணி பரணி ஆற்று தண்ணி குடித்தவன் தெரியுமா? வைகை ஆற்று கரையில் வளர்ந்தவன் தெரியுமா? பாலாத்தங்கரையில் வளர்ந்தவன் தெரியுமா? அது என்னங்க பாலாத்தங்கரை, வைகை ஆத்தங்கரை, தாமிரபரணி ஆத்தங்கரை? ஏன் இந்த பக்கம் இருக்கிற குளம் குட்டை மடு இதெல்லாம் சொல்லக்கூடாதா? ஆனால் ஆறுக்கென்று ஒரு தனித்துவமான குணம் உண்டு பெருமக்களே. என்ன என்றால், எப்பொழுது தண்ணீர் ஓடிக்கொண்டே இருக்கிறதோ, தண்ணி ஓடிக்கிட்டே இருந்துச்சுன்னா ஓடுற தண்ணியில ஆற்றல் எப்பவுமே அதிகமாக இருக்கும். அந்த மண்ணுக்கென்ற ஒரு தனித்துவமான குணம் இருக்கிறது பாருங்கள். அதை வந்து ஆண்டுதோறும் வாழ்க்கை முழுவதும் அந்த தண்ணீரை பருகி கொண்டே வந்தவர்களுக்கு அதுக்கென்ற ஒரு குணாதிசயம் வரும். இன்னைக்கும் பல பேர் சொல்லுவாங்க, அந்த பல்லுல பார்த்தீங்கன்னா வெள்ளை வெள்ளையர்னு இருக்கும். சில பேருக்கு பல்லு வெள்ளையா இருக்கிறது பெருசு, அந்த பல்லுல வெள்ளை வெள்ளையா அப்படி புள்ளி புள்ளியா இருக்கும். அப்படின்னா என்னன்னா கால்சியம் சத்து குறைபாடுன்னு அர்த்தம். ஏன்னா தண்ணீரில அந்த சத்து மாறுபட்டு விட்டதுன்னு அர்த்தம். எங்க தண்ணீர் மாசுபடுகிறதோ மனித உடலும் மாசுபடும். அதனால தான் சொன்னாங்க, தாயை பழிச்சாலும் தண்ணீரை பழிக்காதன்னாங்க. தாயவே பழிக்க கூடாதுன்னா அப்ப தண்ணீரை பழிக்கவே கூடாது. எங்க பக்கத்துல எல்லாம் அந்த காலத்துல எல்லாம் தண்ணி நிறைய வர வர வாங்கி வாங்கி வச்சு, தேவையோ தேவை இல்லையோ குடத்துல ரொப்பி வச்சுட்டு மறுநாள் அடுத்த தண்ணி வருமா, பிடிச்சி வச்ச தண்ணி இது பழைய தண்ணி அப்படின்னு தூக்கி ஊற்றுவாங்க. அதுக்கு தான் இப்போ பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை குடத்தை தூக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கிறோம். அப்போ பண்ணதுக்கு தான் இப்போ வச்சு செய்யுது. உண்டு, நிஜமா நடந்தது தான். சரிம்மா, இந்த ஆற்றுக்கென்று அந்த தனித்துவமான பெருமைகள் இருக்கிறது. இந்த ஆறு என்றால் தண்ணீர் வடக்கூ வரக்கூடிய ஆறு ஒரு பக்கம், ஆறு என்றால் பாதை என்பது ஒரு பொருள். இது இப்படி ஒரு ஒரு ஆறு மாதிரி இப்படி பாதை மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இது வழி, பாதை. அதனால தான் முருகப்பெருமானை திருப்பரங்குன்றம் மலையில போய் தரிசிச்ச நக்கீரர் பெருமான் அந்த மலை அதுக்கு முந்தி வானரங்கள் கூட உச்சியில போய் ஏற முடியாத அளவுக்கு இருந்துச்சாம். அப்பேற்பட்ட அந்த மலையில இவர் ஏறி போய் முருகனை தரிசிக்கிறார். அந்த மலையினுடைய தோற்றம் எப்படி இருக்கிறது, அந்த மலையினுடைய அழகு எப்படி இருக்கிறது, அதுல எப்படி வானளாவ மரங்கள் வளர்ந்திருக்கின்றன, இதையெல்லாம் சேர்த்து வச்சு அவரு திருமுருகாற்றுப்படைன்னு கொடுத்தார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நாம மட்டும் இறைவனை வணங்கி அவனுடைய அருளை பெறுவது இல்லை நோக்கம். நம்மை போலவே இனி வரும் பக்தர்களும் இறைவனுடைய அருளை பரிபூரணமாக பெற வேண்டும் என்கின்ற உயர்ந்த நோக்கத்தில் மற்றவர்களை ஆற்றுப்படுத்தக்கூடிய அந்த வழியை சொல்லக்கூடியதனால் அதற்கு ஆற்றுப்படை இலக்கியம்னு பேர். முருகப்பெருமானை போய் சேருவதற்கு இரு தொண்டர்களுக்கு வழிகாட்டியதால் அந்த ஆற்றுப்படைக்கு திருமுருகாற்றுப்படை அப்படின்னு பெயர் வந்தது. தமிழ் இலக்கியத்துல முதல் இலக்கியமாக அந்த இலக்கியம் அமைந்தது. சரி, அப்ப ஆற்றுப்படைனா வழிகாட்டுறது. அப்ப ஆறு என்ற சொல்லுக்கு எண் மட்டும் பொருள் இல்லை. ஆறுனா தண்ணீர் ஓடக்கூடிய பாதை, மற்றவர்கள் வரக்கூடிய பாதை என்று நிறைய இருக்கு. இது மேலாக இந்த ஆறுல இன்னொரு சில விஷயங்கள் இருக்கு. எப்படின்னா, நம்முடைய தமிழ் மரபுப்படி பருவங்களை ஆறாக பிரித்தார்கள். உங்களுக்கு தெரியும் நல்லா. கார்காலம், கூதிர்காலம், முன்பனி காலம், பின்பனி காலம், இளவேனில் காலம், முதுவேனில் காலம். ஆறு விதமாக நம்முடைய தமிழர்கள் பருவங்களை பிரித்தார்கள். அதே போல சுவைகள், ஆறு சுவையில சாப்பிட்றோம் பார்த்தீங்களா? ஆறு சுவையில சாப்பிட்டே ஆகணும். இன்னைக்கெல்லாம் டாக்டர்ஸ் அதை தான் பேசுறாங்க. ஆனா நம்ம இனிப்பு, புளிப்பு, உரப்பு இது மூணத்தோட விட்டுறோம். சரிங்களா? என்னைக்கு மனிதன் துவர்ப்பையும் கசப்பையும் தவிர்க்க தொடங்கினானோ அன்றிலிருந்துதான் மருந்து மாத்திரையினுடைய விற்பனை அதிகமாக ஆனது. நம்ம வீடுகளில் அந்த காலத்துல சமையல் பண்ணாங்கன்னா தினம் உருளைக்கிழங்கெல்லாம் கிடையாது. ஒரு நாள் கத்திரிக்காய்னா மறுநாள் சுண்டக்காய், அடுத்த நாள் வெண்டிக்காய்னா அதுக்கு அடுத்த நாள் பாகக்காய். துணிஞ்சு அந்த கசப்பு காய்களை மா வாரத்துக்கு நாலு நாள் மூணு நாள் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க நமக்கு. ஏன்? அந்த துவர்ப்பு சேர சேரத்தான் உடம்புல குடல் சுத்தமாகும். கசப்பு சேர சேரத்தான் வயிற்றில் இருக்கக்கூடிய பூச்சி புழுக்கள்லாம் இறந்து போய் உடம்பு நல்லா இருக்கும், ஆரோக்கியமா இருக்கும், ரத்த ஓட்டம் அதிகமாக இருக்கும். இந்த சுவையில நம்ம எல்லாரும் அதை தவிர்க்கிறோமா? இதையும் தமிழன் ஆறாக பிரித்து வைத்தான். கைப்பு, தித்திப்பு, புளிப்பு, கார்ப்பு, உவர்ப்பு, துவர்ப்பு.
கைப்பு, தித்திப்பு, புளிப்பு, கார்ப்பு, உவர்ப்பு, துவர்ப்பு. எவ்வளவு தூய தமிழ் வார்த்தைகள் பாருங்க. கசப்புன்னு கூட சொல்ல மாட்டாங்க, கைப்பு. ஆறு சுவை. இந்த நாக்குல அந்த ஆறு சுவைகளுக்குமான சுவை மொட்டுக்கள் எப்பயுமே இருக்கும். நீங்க ஒரு கார் வாங்குறீங்க, இல்லை ஒரு பைக் வாங்குறீங்க, இல்லை வீட்டில் ஒரு ஏதோ ஒரு சமையலுக்கு ஒரு மிக்சியோ கிரைண்டரோ வாங்குறீங்க. வாங்கிட்டு அதை பயன்படுத்தாமல் அப்படியே வச்சுட்டீங்கன்னா என்ன ஆகும்? அது வீணா போகும்ல. காரணம் இல்லாமல் வாங்குவோமா? அல்லது வாங்கிட்டு காரணம் இல்லாமல் நிறுத்தி வச்சா அதுக்கு பேர் சரியான முறையா? நம்ம புத்திசாலியா? அப்போ காரணத்தோட தானே வாங்கினோம். காரணத்தோட வாங்கினா அதை கரெக்டாக பயன்படுத்தணும்ல. நம்மளை விட ஆயிரம் கோடி மடங்கு புத்திசாலி இறைவன். என் நம்ம உடம்புல எந்த அவயத்தையும் எந்த ஒரு சின்ன பொருளையும் அனாவசியமாக அவன் படைக்கவே இல்லை. நாக்கில் சுவை மொட்டு இருக்கா? இந்த சுவை மொட்டுல இந்த ஆறு சுவைகளுக்குமான சுவை மொட்டு இருக்கு. நம்ம எப்ப பார்த்தாலும் இனிப்பு, புளிப்பு, கசப்பு, உரப்புக்கு மட்டுமே வேலை கொடுத்தோம்னா மற்ற சுவை மொட்டுகள் இருக்கு பாருங்க, அது வேலை செய்யாம போயிடும். கரெக்டா அது மாதிரி கொடுத்துருக்கிறான் இறைவன். சுவைகளை ஆறாக வகுத்தான் நம் தமிழன். அதே போல கடவுளுக்கென்று ஒரு குணம் உண்டு. ஐஸ்வர்யம், வீரியம், புகழ், திரு, ஞானம், வைராக்கியம். கடவுள் குணங்கள்னு பிரிச்சு வச்சாங்க. ஐஸ்வர்யம், வீரியம், புகழ், திரு, ஞானம், வைராக்கியம், இதெல்லாம் கடவுளுக்கான அம்சங்கள். இன்னொன்னு பாருங்க, ஆறு. ஒரு தேசம் நல்லா இருக்கு அப்படின்னா அங்க என்னெல்லாம் சரியா இருந்தா அது அந்த தேசத்திற்கான அங்கங்கள்னு சொன்னாங்க. அதுவும் ஆறு அங்கங்கள். அமைச்சு, அரண், நட்பு, நாடு, படை, பொருள். ஒரு தேசம் நல்லா இருக்குன்னா அங்கே பொருள் வளம், செல்வம், காசு இருக்கணும், படை பலம் இருக்கணும், பக்கத்து நாடுகள் நாடுகள் நிறைய சேர்ந்து இருக்கணும். சும்மா ஒரு பத்து ஏக்கராக்குள்ள மட்டும் வச்சுக்கிட்டு இது ஒரு நாடுன்னு சொன்னா அதுக்கு அது அர்த்தம் இல்லை. நிறைய நிலம் பரப்பு நீளமாக இருக்க வேண்டும். அடுத்தது நட்பு நாடுகள் இருக்க வேண்டும் பக்கத்துல. அந்த தேசத்துக்குன்னு அரண் இருக்க வேண்டும். எல்லாத்த விட முக்கியம் முதலாவதா வச்சது என்ன? அதை ஆட்சி செய்வதற்கு அறிவார்ந்த அமைச்சர்கள் இருக்க வேண்டும். இது ஆறும் இருந்தால்தான் அந்த தேசத்திற்கான நாட்டிற்கான அங்கங்கள் என்று சொன்னார்கள். பெருமக்களே, தேசத்திற்கான அங்கங்கள் இருக்கின்றன, இறை தன்மைக்கான அங்கங்கள் இருக்கின்றன. இப்ப இப்படி சொல்றேன் பாருங்க, இந்த ஆறு என்பதற்கு உரித்தான ஒரு தெய்வமாகிய முருகப்பெருமானுக்கு ஆறு முகங்கள் என்று சொல்லுவார்கள்.
சிவபெருமானுக்கு ஐந்து முகங்கள். வெந்தகுவர்க்கு ஆற்றாத விண்ணோர் முறைக்கிறங்கி ஐந்து முகத்தோடு அதோ முகமும் தந்து என்று சொல்லுவார் கலிவெண்பாவிலே குமரகுருநாதர், குமரகுருபரர். அது என்ன? சிவபெருமானுக்கு ஐந்து முகங்கள். இந்த ஐந்து முகங்களையும் சேர்த்து ஆறாவதாக ஒரு முகமாக பிள்ளை பிறக்கின்றான். பிள்ளை பிறக்குதுன்னா எவ்வளவு சந்தோஷம் எல்லாருக்கும், சரிதானே? ஒரு வீட்டில் அழகா ஒரு பிள்ளை பிறந்து தத்தி தத்தி விளையாடுதுன்னா இந்த தாத்தா பாட்டிக்கும் சந்தோஷம், அந்த தாத்தா பாட்டிக்கும் சந்தோஷம், சரிதானே? ஒரு வீட்டில் ஒரு பிள்ளை பிறக்கிறதே ரெண்டு குடும்பத்துக்கு சந்தோஷம்னா, பிள்ளைன்னா சந்தோஷத்தை கொடுத்தா தான் அது பிள்ளை. தொல்லை பண்ணுறதுக்கு பேர் பிறக்கிறது பேர் பிள்ளை கிடையாது. இப்போ பிறக்கிற பிள்ளைங்க வித்தியாசமாக, அதுவும் விவகாரமாக இருக்கிறாங்க அத்தனை பேருமே. வாங்கி முன்னாடியெல்லாம் அம்மா வாங்கித்தாம்மா எனக்கு அப்படின்னு தானே கேட்பான். இப்போ தாரியா இல்லையா, வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு தான், பேச்சு முழுக்க அப்படித்தான் இருக்குது தானே, சரிதானே? அது இப்போ போக போக அதுவும் ஒரு விளம்பரத்தில் பார்த்தேன், நீங்களும் பார்த்துருப்பீங்க. அம்மா பிரசவத்துக்கு இருப்பாங்க அந்த லேபர் வார்டில், நர்ஸு டாக்டர்லாம் இருப்பாங்க, அந்த அந்த அம்மாவுடைய வீட்டுக்காரரும் பக்கத்தில் நிற்பாங்க. இப்போல்லாம் மருத்துவ உலகத்தில் ஆஸ்பத்திரியில் பிரசவம் ஆகிற பிள்ளைங்களுக்கு பக்கத்தில் கணவரையும் நிற்க வைக்கிறாங்க. ஒரு வகையில் நல்லது தான், படுற கஷ்டத்தை பார்த்தாலாவது பொம்பளைங்க அருமை தெரியட்டும்னு தான் இப்போ நிற்க வைக்கிறாங்க போல இருக்கு. அவரும் நிற்கிறாரு. இந்த புள்ள தலை திரும்பி குழந்தை வருது வெளியில. வர்ற புள்ள அப்படி வர்றதுக்கு எப்படி ம் ம் அப்படின்னு முக் அந்த புள்ள சிரமப்படுறா, பிரசவம் ஆகிற பொண்ணு சிரமப்படுறா. இந்த குழந்தை டக்குன்னு நர்ஸ் அப்படி இப்படி போராடுது. இந்த பையன் என்ன பண்ணா டக்குன்னு கையை வெளியில நீட்டி நர்ஸு பேக்கெட்ல இருக்கிற செல்லை உருவி கையில வச்சுக்கிட்டு, நீங்க அந்த விளம்பரம் பார்த்துருக்கீங்களா? அவனே தலையை வெளியில விடுறான். தலையை வெளியில விட்டு அந்த போட்டோவை எடுத்து ஐ ஆம் பேக் அப்படின்னு, அதாவது இவர் மறுபிறவி போற எடுத்து வந்துட்டாராம். ஐ ஆம் பேக்னு போட்டு அம்மா வயிற்றுலேருந்து கீழே இறங்கின உடனேயே லேப்டாப்பில் போய் ஸ்டேட்டஸ் போட்டு அப்புறம் இறங்கி நடந்து போகிற மாதிரி ஒரு விளம்பரம் பார்த்தீங்களா நீங்கள்? ஏன்னா அந்த ப்ராசஸரை, அது வந்து கம்ப்யூட்டர் ப்ராசஸருக்கான விளம்பரங்க. அந்த ப்ராசஸர் இருந்துச்சுன்னா இவ்வளோ வேகமாக செயல்படும்னு அவங்க விளம்பரம் பண்ணுறாங்க. அது புத்திசாலித்தனமாக தான் இருக்குது. ஆனால் நமக்கு திக்குன்னு இருக்குது, ஆத்தாடி கலியுகம் இவ்வளவு மோசமாக போயிருக்குதா? அது அதுக்குன்னு ஒரு ஒரு நேரங்காலங்கிறது வேணும்ல.